வணக்கம் நண்பர்களே, welcome to 7 Second GK. நண்பர்களே, இந்த வீடியோ பதிவில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, ஆறாம் வகுப்பு தமிழில் இயல் 1ல் இன்பத்தமிழ் தான் பார்க்க போகிறோம். TNPSC exam வந்து நெக்ஸ்ட் இயர் தான் வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்க. அதனால் வந்து ஃபஸ்ட்டு இருந்தே வந்து தமிழ் எல்லா சப்ஜெக்ட்டுமே வந்து டாபிக் வைஸில் வந்து பார்த்துட்டு வரலாம். இதுக்கடுத்து டாபிக் வந்து தமிழ் கும்மி பார்ப்போம். இப்போ வந்து இன்பத்தமிழ் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கொஷின், ஏற்ற தாழ்வற்ற டேஸ் அமைய வேண்டும். ஆன்சர் சமூகம். கொஷின் நம்பர் 2, நாள் முழுவதும் வேலை செய்து களைத்தவர்களுக்கு டேஸாக இருக்கும். ஆன்சர் டி, அசதியாக இருக்கும். கொஷின் நம்பர் 3, நிலவு பிளஸ் என்று என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஆன்சர் பி, நிலவென்று. கொஷின் நம்பர் 4, தமிழ் பிளஸ் எங்கள் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஆன்சர் பி, தமிழெங்கள். கொஷின் நம்பர் 5, அமுதென்று என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைக்கும் சொல். ஆன்சர் பி, அமுது பிளஸ் என்று. கொஷின் நம்பர் 6, செம்பயிர் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. ஆன்சர் ஏ, செம்மை பிளஸ் பயிர். கொஷின் நம்பர் 7, டேஸ் அமுதென்று பேர். நண்பர்களே, இதுக்கு வந்து தமிழுக்கு அமுதென்று பேர்னு போட்டால் இது தவறு. நீங்கள் வந்து ஆன்சர் வந்து தமிழுக்கும் அமுதென்று பேர்னு போடணும். இம் வந்து லாஸ்ட் சேர்ந்து வரும். கொஷின் நம்பர் 8, தமிழ் நமது இளமைக்கு காரணமான டேஸ் போன்றது. ஆன்சர் டி, பால். கொஷின் நம்பர் 9, தமிழ் மொழி புலவர்களுக்கு டேஸ் போன்றது. ஆன்சர் டி, வேல். கொஷின் நம்பர் 10, நண்பர்களே, இங்கே வந்து சோர்வைன்னு வரணும். இது வந்து டைப்பிங் மிஸ்டேக்னால வந்து அந்த இது மாறிட்டு இருக்குது, அதை வந்து கரெக்ட் பண்ணிக்காங்க. நமது சோர்வை நீக்குவதில் தமிழ் டேஸ் போன்றது. ஆன்சர் பி, தேன். கொஷின் நம்பர் 11, தமிழ் எங்கள் கவிதைக்கு வைரம் போன்ற உறுதிமிக்க டேஸ் ஆகும். ஆன்சர் சி, வாள். கொஷின் நம்பர் 12, சுப்புரத்தினம் என்ற இயற்பெயரை கொண்ட கவிஞர். ஆன்சர் பி, பாரதிதாசன். பாரதியாரின் இயற்பெயர் வந்து சுப்பிரமணி. கொஷின் நம்பர் 13, புரட்சிக்கவி பாவேந்தர் என்று போற்றப்படுபவர். Answer A, Bharathidasan.
இதிலே வந்து கவிமணி என்று அழைப்பவர் யாருன்னா தேசிக விநாயகம் பிள்ளை தான் கவிமணி என்று அழைக்கிறாங்க. கொஷின் நம்பர் 14, பாரதியாரின் கவிதைகள் மேல் கொண்ட பற்றின் காரணமாக தம் பெயரை மாற்றிக்கொண்ட கவிஞர் யாருன்னு கேட்குறாங்க. யாருன்னா Bharathidasan. Answer D. Question number 15, தமிழுக்கு அமுதென்று பேர் என பாடியவர்? Answer C Bharathidasan. Question number 16, Tamil எங்கள் உயர்விற்கு எல்லையாகிய டேஸ் போன்றது. ஆன்சர் பி வானம். கொஷின் நம்பர் 17, தமிழ் எங்கள் அறிவுக்கு துணை கொடுக்கும் டேஸ் போன்றது. ஆன்சர் பி தோல். இதிலே வந்து பால்னா இளமைக்கு. கொஷின் நம்பர் 18, பொருத்துக. வாழ்வுக்கு ஊர், உயர்வுக்கு வான், கவிதைக்கு வாள். Answer A. Question number 19, Bharathidasan தமிழுக்கு சூடியுள்ள பெயர்கள் யாவை? அமுதம், நிலவு, மனம், இது மூணுமே. ஆன்சர் டி இவை அனைத்தும். கொஷின் நம்பர் 20, நண்பர்களே இந்த டாபிக்கில் வந்து இந்த லாஸ்ட் கொஷின் ஆன்சர் தெரிஞ்ச நண்பர்கள் வந்து லாஸ்ட் கொஷினுக்கு வந்து ஆன்சர் வந்து கமெண்ட்ல வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது ஆன்லைன் டெஸ்ட் மாதிரி வந்து நம்ம வந்து கூகுள் ஃபார்மில் வந்து கொடுத்துருக்கோம். அந்த லிங்க் வந்து நம்ம டெலிகிராம் சேனல் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். நம்ம டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணாத நண்பர்கள் வந்து நம்ம டெலிகிராம் சேனல் ஜாயின் பண்ணிக்காங்க. ஜாயின் பண்ணிட்டு அந்த லிங்க் மூலமாக வந்து எக்ஸாம் எழுதி பாருங்கள், எவ்வளோ வந்து ஸ்கோர் போடுறீங்கன்னு பாருங்கள். இது மாதிரி வந்து டெய்லி வந்து ஒரு டாபிக் பார்த்துட்டு வரலாமா வேணாமான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நோட்ஸ் ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அதுக்குன்னு சொல்லி தனியாக ஒரு வீடியோ போடுறோம். நம்ம டெய்லி வந்து ஒரு டாபிக் வந்து பார்த்துட்டு வரலாம். அது வந்து ஆன்லைன் டெஸ்ட் மாதிரி வைக்கிறோம். பிடிஎஃப் வேணால் வந்து டெலிகிராம் சேனல்லையும் வந்து கொடுக்குறோம். மேக்ஸிமம் வந்து பிடிஎஃபாக கொடுக்க மாட்டோம். உங்களுக்கு ஆன்லைன் டெஸ்ட்டாக வந்து மேக்ஸிமம் வந்து கண்டக்ட் பண்ண பார்க்குறோம். நம்ம டெலிகிராம் சேனல் ஜாயின் பண்ணாத நண்பர்கள் வந்து நம்ம டெலிகிராம் சேனல் ஜாயின் பண்ணிக்காங்க. நண்பர்களே, பிசி அண்டு எஸ்ஐ எக்ஸாம் வந்து இப்போ வரப்போகுது. அதுக்காக படிக்கிற மாணவர்கள் வந்து நம்ம டெஸ்ட் பேட்சில் வந்து ஜாயின் பண்ணிக்காங்க. நம்ம வந்து எஸ்ஐக்கு வந்து 2 டெஸ்ட் பேட்ச் நடத்திட்டு இருந்தோம். அது ரெண்டுத்துக்குமே வந்து நல்ல வரவேற்பு கொடுத்தீங்க. அதே மாதிரி வந்து பிசி டெஸ்ட் பேட்சுக்கு வந்து நல்ல வரவேற்பு கொடுங்க. யாருன்னா பிசி எக்ஸாம் வந்து படிச்சுட்டு இருந்தீங்கன்னா நம்ம டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணிக்காங்க. ஃபுல் மெட்டீரியலும் கொடுத்துட்றோம், கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாமே கொடுத்துட்றோம், எக்ஸ்பிளனேஷன் வீடியோவும் இந்த பிசி எக்ஸாம் கொடுக்குறோம். அதனால் வந்து பிசி எக்ஸாம் டீட்டெயில்ஸும் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், போய் விசிட் பண்ணி பாருங்கள். நண்பர்களே, thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.